TRB நடத்தக்கூடிய PGTRB, PT assistant, UGTRB, அதே மாதிரி BEO exam, இந்த எக்ஸாமுக்கான அறிவிப்பு அடுத்தடுத்து வர உள்ளது. அப்படி இருக்கும்போது இந்த எக்ஸாமுக்கு என்னோட தகுதி வந்து யூஜி ப்ளஸ் பிஎடு, அதாவது BA plus BEd, BSc plus BEd, அதே மாதிரி இன்டகிரேட் பிஎட் இருக்கு அப்படின்னா நீங்களுமே இந்த பிஓ எக்ஸாமுக்கு வந்து தகுதியானவர். ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது சிலபஸ் பாருங்க. தயவு செய்து சிலபஸ் பாருங்க. நீங்கள் சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் என்ன படிக்கணும் என்ன படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கிளியர் ஐடியா வந்து கிடைக்கும். அதே மாதிரி முந்தைய வருட வினாத்தாள் வந்து பாருங்க. பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material plus test batch வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ப்ராப்பராக வந்து நீங்கள் படிங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து மார்க் வந்து ரிப்போர்ட் பண்ணுங்க. யூஜிடிஆர்பி பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பேப்பர் 2 கிளியர் பண்ணி வச்சிருக்கேன். நான் வந்து எலிஜிபிள் அப்படின்னா நீங்களுமே பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கு வந்து சிலபஸ் வைஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. டிஆர்பி நடத்தக்கூடிய PGTRB, PT assistant, UGTRB, அதே மாதிரி பிஇஓ எக்ஸாம், இந்த எக்ஸாமுக்கான அறிவிப்பு அடுத்தடுத்து வர உள்ளது. அப்படி இருக்கும்போது இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் தகுதியானவர் அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு தாராளமாக நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு என் ஃப்ரெண்டு அப்படி சொன்னாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி சொன்னாங்க, என் சொந்தக்காரன் வந்து அப்படி சொன்னான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா கதைக்காகாது. சேம் டைம் வாய்ப்பு அப்படின்னு வரும்போது எல்லா டைமுமே வந்து கை கொடுக்காது. ஸோ கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணினீங்க அப்படின்னா நீங்களுமே பிஜிடிஆர்பி எக்ஸாம் கிளியர் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூலில் +1 +2 வந்து டீச்சராக போகலாம். அதே மாதிரி நான் வந்து பேப்பர் 2 பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். நியமன தேர்வுக்காக நான் இருக்கேன். ப்ரீவியஸ் எக்ஸாமை நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். இந்த எக்ஸாமில் நான் கண்டிப்பாக வேலைக்கு போகணும் அப்படின்னா வரக்கூடிய பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி இதை நீங்கள் அப்ரோச் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் 6 to 10 வரைக்குமே வந்து ஒரு டீச்சராக போகலாம். அதே மாதிரி என்னோட தகுதி வந்து யூஜி ப்ளஸ் பிஎடு, அதாவது BA plus BEd, BSc plus BEd, அதே மாதிரி இன்டகிரேட் பிஎட் இருக்கு அப்படின்னா நீங்களுமே இந்த பிஓ எக்ஸாமுக்கு வந்து தகுதியானவர். ஒரு பழமொழி உண்டு, அதாவது நம்ம ஒருத்தர் படிக்கும் அப்படின்னா அதே மாதிரி வந்து நம்ம ஆக போகிறது கிடையாது. ஆனால் அதே டிகிரியை வச்சு அதுக்கு தகுந்த வேலையை வந்து தேடக்கூடிய நபர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. அதே மாதிரி நான் படித்தேன் வேலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி புலம்பி லைஃப்பை தொலைச்சவங்களுமே நிறைய பேர் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிஜி பிஎட் படித்த எல்லாருமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டீச்சராக இருக்கிறது கிடையாது. ஏன் படித்தோம் அப்படிங்கிற மாதிரி தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நான் யூஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சுட்டு நான் ஸ்கூலில் ஒரு தனியார் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், ப்ரைவேட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து தான் படித்த கல்விக்கு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. பட் அதே கல்வியை நான் படித்த கல்விக்கு வந்து என்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, நாலேஜுமே இல்லை, பட் படித்து முடிச்சுட்டு சும்மா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியுமே நிறைய பேர்கள் இருக்காங்க. பாயிண்ட் is, PG plus BEd படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கும் போதே வந்து தெரியும் நம்ம வந்து டீச்சிங் ஃபீல்டுக்கு தான் படிக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி யூஜி ப்ளஸ் பிஎட் படிக்கிங்க அப்படின்னா அப்பவும் வந்து தெரியும். அப்படி இருக்கும்போது நம்முடைய கனவு டீச்சர் கனவாக இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி பயிற்சி யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7 இயர்ஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக டிஆர்பி நடத்தக்கூடிய டீச்சர்ஸ் எக்ஸாம், அதே மாதிரி லெக்சர்ஸ் எக்ஸாம், அதே மாதிரி சிடெட்டு, இந்த மாதிரி பல்வேறு போட்டித் தேர்வுக்கு வந்து நம்ம வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது என்னுடைய கனவு முழுக்க முழுக்க டீச்சிங் ஃபீல்டு மட்டும்தான் சொல்லி படிக்கக்கூடிய எல்லா டீச்சருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயமாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலையில் இருக்காங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து படிக்க வச்சாங்க, நான் படித்தேன், இப்போ வந்து எனக்கு வந்து சுச்சுவேஷன் சரியில்லை, எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, ஆனால் ஒரு ட்ரீம் இருக்குது, லைட்டாக எங்கேயோ ஒரு கனவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்படியே சொல்லி சொல்லியே அந்த டைமை வேஸ்ட் பண்ணுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் டிஆர்பி நடத்தக்கூடிய PGTRB, PT assistant, UGTRB, அதே மாதிரி பிஓ எக்ஸாம், இந்த 3 தேர்வுமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து வரப்போகுது. அதே மாதிரி இந்த தேர்வுக்கான தகுதி என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் டீட்டெயிலாக போட்டிருக்கோம். அதை பார்க்கல அப்படின்னா அதை வந்து பாருங்கள். ஓகே, அதே மாதிரி இந்த எக்ஸாமை ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் கிளியர் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது சிலபஸ் பாருங்கள். தயவு செய்து சிலபஸ் பாருங்கள். நீங்கள் சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் என்ன படிக்கணும் என்ன படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கிளியர் ஐடியா வந்து கிடைக்கும். அதே மாதிரி முந்தைய வருட வினாத்தாள் வந்து பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதை பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டினில் எப்படி கேட்டிருக்காங்க, நமக்கு ஏதாவது தெரியுதா, நம்ம படிச்சிருக்கோம், நமக்கு வந்து ஓரளவு அப்டேட்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து சார் நான் வந்து எம்எஸ்சி பிஎடு, நான் ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒரு 5 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒரு 2 வருஷம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப கேஷுவலாக எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் ஒரு டெஸ்ட் வச்சு அவங்கள மார்க்கை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப ஒஸ்ட்டாக தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா சார் இல்லை சார் நான் மறந்து போச்சு அப்படிம்பாங்க. ரொம்ப கேஷுவலாக இல்லை மறந்து போச்சு, கொஸ்டின் வந்து கன்ஃபியூஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு கிளாஸில் டீச்சிங் பண்ணுற மெத்தட் வந்து வேற, அதே மெத்தடை வச்சு போட்டித் தேர்வு வந்து பாஸ் பண்ண முடியாது. போட்டித் தேர்வு பொறுத்த மட்டும் அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் யாரெல்லாம் படிக்காங்களோ, யாரெல்லாம் கரெக்டாக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, நான் வந்து 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் காலேஜில் வந்து லெக்சராக இருக்கேன் அப்படின்னா அது வந்து இங்கே கதைக்கே ஆகாது. அதே மாதிரி நம்மக்கிட்ட ஒரு சில பிஹெச்டி ஹோல்டருமே இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் நான் வந்து ஒரு பிஹெச்டி ஹோல்டரு, இதை எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. அந்த ஆர்குமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கதைக்காகாது. ஏன் அப்படின்னா நீங்கள் பிஹெச்டி ஹோல்டரு உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னா நீங்கள் ஏன் எக்ஸாம் எதுவுமே அப்ரோச் பண்ணல? அதே மாதிரி நீங்கள் பிஹெச்டி ஹோல்டரு அப்படின்னா வைக்கக்கூடிய டெஸ்ட்டில் ஒரு 50 கொஸ்டின் தான் வைப்போம். 50 கொஸ்டின் இருக்கும், 100 கொஸ்டின், 150 கொஸ்டின் இருக்கும். அந்த 50, 100, 150 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஹெச்டி ஹோல்டர் வந்து ரொம்ப பிலோவாக தான் மார்க் எடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 50 கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30, 25, 24 அந்த மாதிரி தான் மார்க் எடுப்பாங்க. ஒரு பிஹெச்டி ஹோல்டர்னா என்ன இருக்கணும், எல்லாமே தெரியணும்ல, அப்போ ஏன் தெரியலை?
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம், பட் எல்லாத்தையுமே பேச முடியாது. ஸோ டிஆர்பி நடத்தக்கூடிய PGTRB, UGTRB, PT assistant UGTRB, BO exam இந்த மாதிரி பல்வேறு போட்டித் தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய அகாடமி சார்பாக மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். எல்லாமே கரண்ட் சிலபஸ் வைஸ் வந்து அப்டேட்டான மெட்டீரியல், அப்டேட்டான டெஸ்ட் பேட்ச் தான் கான்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே 24 ஹவர் தான். அந்த 24 ஹவரை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இங்கே ஜாப் இருக்குது. இல்லை நான் வந்து அப்படி இப்படி அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுனீங்க, மற்றவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்கிங்க, படிக்கிற வேலையை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றியாளர் கிடையாது. அதே மாதிரி இந்த அறிவிப்பை பொறுத்த மட்டும் இந்த அறிவிப்புக்கு அடுத்து அடுத்து எத்தனை வருஷம் கழிச்சு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஷோராகவே தெரியலை. அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போவே ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்க, கரெக்டாக முயற்சி எடுக்கீங்க, கரெக்டாக பயிற்சி பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக வந்து பணியெல்லாம் வரலாம். இல்லை நான் வந்து பயிற்சி எடுக்கலை, முயற்சி கூட பண்ணலை, சிலபஸை கூட பார்க்கல அப்படின்னா நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுவே வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, ஸோ நீங்கள் படிக்கிற பட்சத்தில் எல்லாமே வந்து ஈஸி. நீங்கள் படிக்கவே இல்லை, எந்த விதமான பயிற்சியும் எடுக்கலை அப்படின்னா எல்லாமே வந்து கஷ்டம் மட்டும்தான். ஓகே, அதே மாதிரி எப்போதுமே வந்து மற்றவங்க சொன்னாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறத வந்து உங்கள் மைண்டில் வந்து ஏற்றாதீங்க. ஏன்னா நம்மளை முன்னேற விடாம தான் நிறைய பேர் வந்து இங்கே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ, நீங்கள் என்ன சப்ஜெக்டோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் இது நமக்கு தெரியும், இது நமக்கு தெரியாது, இதில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம், இதில் நம்ம வந்து வீக்காக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரியலைஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material plus test batch வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ப்ராப்பராக வந்து நீங்கள் படிங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து மார்க் வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். யூஜிடிஆர்பி பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பேப்பர் விட்டு கிளியர் பண்ணி வச்சிருக்கேன். நான் வந்து எலிஜிபிள் அப்படின்னா நீங்களுமே பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கு வந்து சிலபஸ் வைஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் வந்து BA BEd, BSc BEd, integrate degree அப்படின்னா நீங்களுமே வந்து பிஓ எக்ஸாமுக்கு வந்து ரெடி ஆகுங்க. ஆக்சுவலாக வந்து வாய்ப்பு வந்து இங்கே கொட்டி கிடக்கு. நம்ம தான் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணுமே தவிர ஃபாலோ பண்ணாமல் 10ல் 11னா குரூப் 4 போய் படிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா ஒன்றும் கதைக்காகாது. படிக்கலாம், அது ஒன்றும் மேட்ரு கிடையாது. பட் எதுவுமே வந்து ப்ராப்பராக படிக்கிற பட்சத்தில் எல்லாருமே வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி மைண்டை வந்து டைவர்ட் பண்ணாதீங்க. நீங்கள் குரூப் 4 தான் படிக்க போறீங்க அப்படின்னா குரூப் 4க்கு வந்து 6 to 12 வரைக்கும் ஸ்கூல் புக்கை படித்தா போதும். அதை விட்டுட்டு அந்த அகாடமியில் வந்து இவ்வளோ பேர் பாஸ் பண்ணிட்டாங்க, அங்கே போய் நம்ம போய் சேர்ந்தோம் அப்படின்னா பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. எந்த அகாடமி போனாலுமே நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு அங்கே போய் சேர்ந்தா மட்டும் பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஏன்னா நம்ம அகாடமியுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் வந்து பிஜிடிஆர்பி, யூஜிடிஆர்பி, பிஓ எக்ஸாமில் வந்து ரிசல்ட் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து சேர்ந்ததுனால அவங்க வந்து பாஸ் பண்ணலை.
நம்ம கரெக்டாக ப்ராக்டிஸ் அண்டு எப்படி டெஸ்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கைடன்ஸ் கொடுத்தோம். அதை எல்லாருமே ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணாங்க. அதனால அவங்க பாஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் வந்து மேட்டரை தவிர இங்கே வந்து அட்மிஷன் போட்டாங்க அதனால வந்து அவங்க பாஸ் பண்ணல. அவங்க படித்தாங்க, ப்ராக்டிஸ் பண்ணாங்க, அதனால வந்து பாஸ் பண்ணி போயிட்டாங்க. இதுதான் வந்து ஃபேக்ட். ஓகே, நீங்களுமே வந்து நம்ம அகாடமி இருந்தாலும் சரி, வேற ஒரு அகாடமி போனாலுமே நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அங்கே போய் சேர்ந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்க. வாய்ப்பு இருக்குது, கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே யாரெல்லாம் வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த சமுதாயத்தில், இந்த உலகத்தில் வந்து வெற்றியாளராக மட்டும்தான் இருக்காங்க. ஸோ வாய்ப்பு கிடைக்கும் போதே யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB, PT assistant UGTRB and PO exam இந்த மாதிரி எல்லா போட்டித் தேர்வுக்குமே வந்து புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அதே மாதிரி கரண்ட் சிலபஸ் வைஸ் வந்து நம்ம மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேம் டைம் டெலிகிராம் லிங்குமே இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு நீங்கள் என்ன எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்டேட் வரும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB, PT assistant நியமன தேர்வு அண்டு பிஓ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய மாணவ மாணவிகள், அதே மாதிரி பிஎட் எம்எட் ஸ்டூடெண்ட் இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் புதுசாக ஒன்று பார்க்கலாம்.